வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ்பதி வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, வாழ்வை உயர்த்தும் லட்சுமி கடாட்சம் தரும் யோகங்கள் உங்களுக்கு இருக்கா? இதுதான் நமக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதாட்ட பதிவுள்ள வரிசை வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். வாழ்வை உயர்த்தும் லட்சுமி கடாட்சம் தரும் யோகங்கள் உங்களுக்கு இருக்கா? ஜோதிடப்படி வாழ்வை உயர்த்தி செல்வ வளம் பெருக வைக்கும் யோகங்கள் சிலவற்றையும் லட்சுமி கடாட்சம் பெருக வைக்கும் யோகத்தையும் இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாளவியா யோகம் சுக்கிர பகவானால் ஏற்படும் யோகமாகும். சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய யோகம். சுக்கிர பகவான் ஆட்சி அல்லது உச்சம், இங்கே உச்சம், ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திலோ சந்திரனுக்கோ 1 4 7 10 ஏதேனும் ஒன்றில் இருந்தால், இந்த இருக்கு இல்லையா, சந்திரனுக்கு 10 இருக்கிறது, சந்திரனுக்கோ அல்லது லக்னத்திற்கோ 1 4 7 10 அதாவது கேந்திரத்தில் இருந்தால் இந்த மாளவியா யோகம் ஏற்படுகிறது. இந்த மாளவியா யோகம் மட்டும் வந்துவிட்டால் இருந்துவிட்டால் அந்த ஜாதக சமூகத்தில் பெயரும் புகழும் பெறுவார், பெண்களை வசீகரிப்பார், ஏராளமான செல்வம், தனம், எண்ணற்ற விலையுயர்ந்த வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள் என அனைத்தையும் பெற்றிருப்பார். எனினும் இந்த ஜாதகருக்கு காம உணர்வு அதிகம் இருக்கும். அடுத்து இரண்டாவது அஷ்டலட்சுமி யோகம். ராகு லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்தில் இருந்து, ராகு பகவான் லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்தில் இருந்து குரு பகவான் ஆட்சி அல்லது உச்ச பலத்துடன் லக்னத்திலிருந்து 1 4 7 10 இருந்தால், லக்னத்திலிருந்து ராகு 6ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் ஆட்சியோ அல்லது உச்சமோ இருந்து அது 1 4 7 10ஆம் இடமாக இருந்தால், இங்கே லக்னத்திற்கு 7 லக்னத்துக்கு 6ல ராகு, இந்த அமைப்பில் இருந்தால் லட்சுமி கடாட்சம், அதாவது அஷ்டலட்சுமி யோகம் எனப்படும் இந்த யோகம் உண்டு. இந்த யோகம் மட்டும் ஒருவருக்கு இருந்துவிட்டால் அஷ்டலட்சுமியும் இவர் வீட்டில் எப்போதும் குடிகொண்டு இருப்பாள். இது ஒரு அரிதான யோகம். பெரிய செல்வந்தர்கள் ஜாதகத்தில் மட்டுமே காண கிடைக்கும் யோகமாகும். அடுத்து தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம். லக்னத்திலிருந்து 9க்கும் 10க்கும் உடைய அதிபதிகள் ஒன்று கூடினாலும், ஒருவரை ஒருவர் பார்த்தாலும், இருவரும் ஒருவர் வீட்டில் மற்றொருவர் என பரிவர்த்தனை பெற்று இருந்தாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு.
இங்கே லக்னத்திலிருந்து 9 10க்குரிய அதிபதி புதன் சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்திருந்தாங்கன்னா, 9 10 அதிபதிகள் சேர்ந்திருந்தாலோ, ஒருவரை ஒருவர் பார்த்தாலோ, இல்லை பரிவர்த்தனை பெற்றுக்கொண்டாலோ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகும். இந்த யோகம் மட்டும் ஒருவர் ஜாதகத்தில் காணப்பட்டால் அவருக்கு பெரிய பதவி தேடி வரும், பெயரும் புகழும் வரும், பெரும் தனவரவை தரும். அவர் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். தொடங்கும் வியாபாரம் அவர் சந்ததியில் சுமார் 7 தலைமுறையினர் வரை செழிக்கும். வசுமதி யோகம். குரு பகவான், புதன், வளர்பிறை சந்திரன், சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்களோடு லக்னத்திலிருந்து 3 6 10 11 குரு பகவான் தரும் யோகம் தான் வசுமதி யோகம். குரு பகவான், புதன், வளர்பிறை சந்திரன், சுக்கிரன் இவர்களோடு லக்னத்திலிருந்து 3 6 10 11 இருந்தால், இந்த இங்கே 3 6 இது 11, இந்த 10 ஏதாவது ஒன்றில் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி சேர்ந்தோ, இல்லை குருச்சந்திர புதன், குருச்சந்திர சுக்கிரன் இப்படி எல்லாருமே இருக்கலாம், இல்லை தனித்தனியாக இருக்கலாம். இந்த மாதிரி சேர்ந்து இருந்த யோகம் வசுமதி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் அரிதான யோகம். இந்த யோகம் மட்டும் இருந்துவிட்டால் செல்வம் பெற்றிடுவார். சூரியன் மேஷத்தில், சந்திரன் விருச்சிகத்தில், செவ்வாய் கடகத்தில், புதன் மீனத்தில், குரு மகரத்தில், சுக்கிரன் கன்னியில், சனி மேஷத்தில். இப்படி இந்த கிரகங்கள் நீசமாறுகிறாங்க. இவர்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்டத்தில் நீசமடைந்து நின்று இவர்கள் நின்ற அந்த குறிப்பிட்ட ராசிக்கு உடைய கிரகம் அல்லது அதிபதி, அதாவது அதிபதி உச்சமோ பெற்றாலும், ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலும், அல்லது லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ 1 4 7 10 இருந்தாலும் நீச்சம் பங்கமாகி ராஜயோகம் கிடைக்கும். இதனால் மிகப்பெரிய செல்வ நிலை இந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதாவது இந்த ஜாதகத்துல பாருங்க, சந்திரன் விருச்சிகத்துல நீசம், இந்த அதிபதி செவ்வாய் 10ல போய் சூரியன் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. ஓகேவா? இந்த அமைப்புல இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒன்று கூடி அமர்ந்தாலும் இது நீச பங்க ராஜயோகம். சந்திரன் குரு இருக்கார் இல்லையா, அந்த சந்திரனை குரு இங்க 7ஆம் பார்வையா 5 7 9 பார்த்தாலும் நீசம் பங்கமாகி ராஜயோகம் உண்டாகும். இந்த அமைப்புல தங்கள் ஜாதகங்களில் இந்த 6 யோகங்களில் எந்த யோகம் இருக்கிறது என்று பாருங்கள். நிச்சயம் ஏதாவது ஒரு யோகம் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். தங்களுக்கு, தங்கள் குழந்தைகளில், தங்களுக்கு பிரியமானவர்களுக்கு இந்த யோகம் கட்டாயம் இருக்கும். ஆகவே உழைப்பை போட்டு இறைவனுடைய அனுக்கிரகத்தையும் பெற்று நன்கு செல்வ செழிப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவன் தங்களுக்கு அனுக்கிரகம் புரியட்டும். கட்டாயம் இந்த ராசிகள், இந்த யோகங்களில் ஒரு யோகமாவது அனைவருக்குமே இருக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.